VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கா ஏஞ்சல் டீமன் டாஸ்க் தான் போயிட்டு இருக்குது. இந்த டாஸ்க்ல Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வருது. Bigg Boss வீடே பத்திக்கிட்டு எரியிற மாதிரி நாலு ப்ரோமோ எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல முதல் ப்ரோமோ பத்தி நம்ம பார்த்திருந்தோம். ரெண்டாவது ப்ரோமோ பொறுத்தளவுல Tharshika, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்திருக்க மாதிரி இது காட்டியிருப்பாங்க. அது இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குதுங்க. அப்படி இன்னைக்கான டாஸ்க்ல என்னெல்லாம் பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ரெண்டாவது ப்ரோமோவை பொறுத்தளவுல Tharshika, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கும். இந்த கலவரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Tharshika-வை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. நூத்தி முப்பது தடவை தோப்புக்காரணம் போடுறாரு ஜெஃப்ரி. அதாவது அன்ஷிதாவுக்காக ஜெஃப்ரி தோப்புக்காரணம் போடுறாரு. அன்ஷிதா கோவப்பட்டாங்க அப்படின்னா அவர் தோப்புக்காரணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி Tharshika சொல்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நூத்தி முப்பது தோப்புக்காரணம் போடும்போது அன்ஷிதா கோவப்பட்டுறாங்க. எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா எனக்கு கொடு, என்ன அவுட் ஆக்குறதுக்காக ஜெஃப்ரியை கொடுமைப்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி Tharshika கிட்ட இவங்க கத்துறாங்க. கத்துறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஹார்ட்டை எடுத்து Tharshika கிட்ட கொடுத்துறாங்க. இது எல்லாத்தையுமே ஜாக்லின், சௌந்தர்யா பக்கத்துல இருந்து அமைதியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது எந்த டாஸ்கையுமே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் புரிஞ்சு பண்ண மாட்டாங்க. அந்த டாஸ்க்ல அவங்களோட புரிதல் எப்படியோ அப்படிதான் பண்ணுவாங்க. நிஜ வாழ்க்கையில டெவிலா இருக்கிற ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே இந்த டாஸ்க்ல டெவிலா இருக்கிறதுக்கு பதிலா ஏஞ்சலா நடிச்சுட்டு இருக்காங்க. ஆமாங்க, டாஸ்க புரிஞ்சு விளையாடணுமா வேண்டாமா? Tharshika இந்த இடத்துல பண்றது சரின்னுலாம் நான் சொல்ல வரல. டாஸ்க் சில இடங்கள்ல எல்லை மீறி போகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாவே இந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க் எல்லா சீசன்லயுமே எல்லை மீறி தான் போகும். ஆறாவது சீசனை பொறுத்தளவுல தனலட்சுமி எல்லாம் வெங்காயத்தை நசுக்கி கண்ணெல்லாம் ஊத்த போவாங்க. அந்த அளவு கொஞ்சம் ரூடாலாம் போவாங்க. அந்த வகையில இன்னைக்கான டாஸ்க்ல சாச்சனாலும் கொஞ்சம் ஒருபடி மேலேயே போயிட்டு இருக்காங்க. அன்ஷிதாவை வத்தல் சாப்பிட சொல்றாங்க, உப்பத்துங்க சொல்றாங்க, இப்படி கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் அமைதியா உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருந்த ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் Tharshika கிட்ட போய் பேசுறாங்க. அதாவது ஜாக்லின் வந்து இவ்வளவு கொடுமையாலாம் நான் நடந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. அந்த இடத்துல Tharshika பொளந்து கட்டுறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல நீ டெவிலா தான் இருக்கணும், டெவிலா இருக்கிறதா இருந்தா டெவிலா இரு, ரொம்பவே நல்லவளா நடிக்காத, சைலண்டா இருக்கிற அப்படிங்கறதுக்காக நீ நல்லவெல்லாம் கிடையாது அப்படிங்கறத Tharshika இந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் சும்மா இருக்காம அவங்களுக்குள்ள இருக்கிற டெவில் வெளியே வந்துருது. சீ போடி சீ போடி அப்படிங்கிற மாதிரி அநாகரிகமா பேசுறாங்க. தர்ஷிகாவுக்கும் கோவம் வந்துருது. இப்படி பேசுற வேலையை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவும் வார்ன் பண்றாங்க. இருந்தாலும் ஜாக்லின் வந்து திரும்ப திரும்ப எல்லை மீறி போறாங்க. சீ போடி சீ போடி அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அதுக்கு Tharshika வந்து தரமான பதிலடி கொடுக்குறாங்க. சீ போடின்னு சொல்றதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு கிடையாது, இது Bigg Boss வீடு, என்ன சீ போடின்னு சொல்றதுக்கு நீ யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு தரமான சாணி அடி கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லின் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல, நீ போடி பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வார்த்தைகளை விட்டுறாங்க. வார்த்தைகளை விடாத அப்படிங்கிற மாதிரி Tharshika சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா தன்னோட ஃப்ரெண்டுக்காக பொங்கிட்டு வராங்க. Tharshika நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க, நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வராங்க. உடனே Tharshika பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கும் தரமான பதிலடி கொடுக்குறாங்க. ஏமா நீ நிப்பாட்டுறதா இருந்தா உன்னோட ஃப்ரெண்டை நிப்பாட்டு, அவ தான் தேவையில்லாம வார்த்தைகளை பயன்படுத்தினா, சீ போடின்லாம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணதே ஜாக்லின் தான், அவளை முதல்ல கண்டி என்கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரி Tharshika வந்து சௌந்தர்யாவுக்கு பதில் கொடுக்குறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து அடிக்க பாயிறாங்க. அவ என்னதான் சொன்னாலும் அவங்க அப்பாவை பத்திலாம் நீ எப்படி இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு போறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல Tharshika அப்படிலாம் தப்பான வார்த்தைகள் எதுவும் பயன்படுத்தல. இது உங்க அப்பா வீடா என்ன போடின்னு சொல்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பயன்படுத்தினாங்க.
இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அவளுக்கே அப்பம் கிடையாது, இருந்தாலும் நீ இந்த இடத்துல அவங்க அப்பாவை பத்தி எல்லாம் பேசுற எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாத்தி கொண்டு போறாங்க. அந்த இடத்துல Tharshika ஒண்ணுதான் சொல்றாங்க, அவளுக்கு மட்டும் அப்பா இல்லாம இல்லாம எனக்கும் அப்பா இல்லாம தான் இருக்கிறாங்க, என்ன பொறுத்தளவுல இந்த வீடு உன்னோட வீடு கிடையாது அப்படிங்கறத மீன் பண்ணி தான் அப்படி சொன்னேன், நீ அப்படிலாம் மாத்தாத அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க Tharshika. இந்த இடத்துல பேசுற வரைக்கும் ஓகே தாங்க. ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல Tharshika வை அடிக்கிறதுக்கு கை ஓங்கிட்டு போறாங்க. இதே ஒரு விஷயத்த ஒரு ஆண் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவனுக்கு Red Card கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பொங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல சௌந்தர்யா பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கறத என்னோட கருத்து. Red Card எல்லோ கார்டு கொடுக்கறதா இருந்தா ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடே கிடையாது. சௌந்தர்யா இந்த இடத்துல பண்ண வேலைகளுக்கு கண்டிப்பா சௌந்தர்யாவிற்கு ஒரு எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரியே சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் என்ன நல்லவங்களாங்க? நேத்து கூட மஞ்சரி கிட்ட நடந்த சண்டையில ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாங்க அப்படிங்கறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்களே. மத்தவங்களை டார்கெட் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, மார்க் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கோவா கேங்ல இருக்கிற ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்ததுனாலதான் Tharshika கிட்ட இவ்வளவு பொங்கிட்டு போறாங்க ஜாக்லின் சௌந்தர்யா அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல நிறையவே கலவரங்கள் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல Tharshika பண்ணது டெவிலா அவங்களோட கேரக்டர் தான் பண்ணாங்க. ஆனா ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் நாங்க டெவில்லாம் கிடையாதுப்பா, நாங்க ஏஞ்சல், நாங்க நல்லவளுக அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரிங்க, இது ரெண்டாவது ப்ரோமோ. மூணாவது ப்ரோமோ பொறுத்தளவுல டப்பா அருணோட ஓவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல டெவிலா யாரெல்லாம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணலையோ அவங்கள தூக்கி ஜெயில போடணும் அப்படிங்கிறது தான் டெவில்களோட விதிமுறையா இருக்குது. அந்த வகையில யாரை தூக்கி ஜெயில போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல டப்பா அருணை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு வராரு. ஆமாங்க, Tharshika வை பொறுத்தளவுல நான் ஜெஃப்ரிக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் டெவிலா இல்லாம ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட பேசினாங்க, அதனால அவங்கள ஜெயிலுக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி Tharshika ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இதுக்காக தான் பேச்சுவார்த்தையே போகுது. அந்த இடத்துல டெவிலா இருக்கிற அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டெவிலா இருக்கிற நம்ம வந்து அவங்கள மனதளவுல காயப்படுத்தி தான் அவுட் பண்ணுமே தவிர அவங்கள பிசிக்கலா வயலன்ஸ் பண்ணக்கூடாது. சாச்சனா பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணிருக்காங்க, தரையில விழுந்து கிடந்த முட்டையெல்லாம் எடுத்து ஆனந்தியோட வாயிலெல்லாம் வச்சிருக்காங்க, இப்படி கேவலமாலாம் டாஸ்க் விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து இந்த பிரச்சனையை திசை திருப்புறாரு. சாச்சனாவை பொறுத்தளவுல அவங்களோட உண்மையான குணமே டெவில் குணம் தான். அப்படி இருக்கும்போது சாச்சனா கிட்ட டெவிலா ஒரு கேரக்டர் கொடுக்கும்போது சாச்சனா கிட்ட இதை விட நல்லபடியா எதையுமே எதிர்பார்க்க முடியாது. சாச்சனா பண்ணது எந்த விதத்திலையும் சரி அப்படின்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் இந்த டாஸ்க்குக்காக சாச்சனா பண்ணது தவறு இல்லை அப்படிங்கறது என்னோட கருத்து. தவறு அப்படின்னாலும் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி தான் கேட்டாகணும். இந்த இடத்துல இந்த டப்பா அருண் வந்து ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்குமே டப்பா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் அந்த இடத்துல சொல்றாரு, எப்பா இதெல்லாம் டாஸ்க் தான், இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எந்த விதிமுறையிலும் இல்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அந்த இடத்துல டப்பா அருணை பொறுத்தளவுல யாரு மூளை இல்லாம முட்டாள்தனமா டாஸ்க பண்றாங்களோ அவங்கள தான் ஜெயில தூக்கி போடணும், மத்தபடி டெவிலா நடந்துக்கல அப்படிங்கறதுக்காக ஜெயில தூக்கி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அருண் வந்து ரொம்பவே பொங்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னடா டாஸ்க் என்னன்னு கூட புரியாம இந்த தற்கூரி கதறிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல எப்பவும் போலவே மார்க் பண்றாரு. அதாவது முத்துக்குமரா என்ன சிரிக்கிறியா, கேலி கிண்டல் பண்றியா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை ப்ரொவோக் பண்ண நினைக்கிறாரு. முத்துக்குமரன் இவன் ப்ரொவோக் பண்றதுக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ண வராங்க. அவரை பொறுத்தளவுல அசராம உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இவன் தான் பிபி வந்தவன் மாதிரி கிடந்து கத்திக்கிட்டு இருக்கான்.
கடைசியா மாசம் இந்த கோமாளியை பொறுத்தளவுல ஒரு டைலாக்லாம் பேசுறான். வேற ஒண்ணும் கிடையாதுங்க, யார ஜெயிலுக்கு அனுப்புறேன்னு நான் பாக்குறேன்டா, என்ன தாண்டி கொண்டு போங்கடா பாப்போம் அப்படிங்கிற மாதிரி வீர வசனம் எல்லாம் அடிச்சுட்டு இருக்கான். எப்பா கடைசியா மெஜாரிட்டி அடிப்படையில தான் யார ஜெயில போடலாம் அப்படிங்கறத முடிவு பண்ண போறாங்க. நீ கிடந்து கதறதால ஏதாவது மாறிடுமா அருண், எதுக்குடா தற்கூரித்தனமா இப்படி கத்துற அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அருணை பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே மூளை இல்லாத முட்டாள் மாதிரி தான் இந்த இடத்துல தற்கூரி அருண் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. டாஸ்க் என்னன்னே புரிஞ்சுக்காம இந்த அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், நாங்க ரொம்பவே நல்லவங்க, உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் இந்த சீசனை முதல்ல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கோம்லங்க. அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல மத்தவங்களை இரிட்டேட் பண்றதும் மார்க் பண்றதும் தான் இவங்களோட வேலை. இருந்தாலும் இந்த இடத்துல நல்லவங்களா நடிக்கிறத பார்க்கும்போது லே உங்களோட நடிப்பு செட் ஆகலடா அப்படிங்கிற மாதிரி திட்டணும் போலயே இருக்குது. அடுத்ததான் நாலாவது ப்ரொமோவும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த நாலாவது ப்ரொமோவை பொறுத்தளவுல சாச்சனா வந்து கீழே கிடக்கிற முட்டையை எடுத்து ஏஞ்சலா இருக்கிற ஆனந்தி அவுட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக அவங்களோட வாயில வைக்கிறாங்க. இதை பார்த்து அன்ஷிதாவை பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாங்க. முட்டையெல்லாம் தட்டி விட்டுட்டு ஏன்டி இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறாங்க. கத்துறது மட்டும் இல்ல, கீழே கிடக்கிறத எடுத்து தின்னுடி அப்படிங்கிற மாதிரி டெவிலா இருக்கிற சாச்சனா கிட்ட கத்துறாங்க. கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி வீடு ஃபுல்லா சுத்தி சுத்தி கடந்து கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல தீபக் சொல்றாரு, ஏமா ஏஞ்சலா இருக்கிறவங்க கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அன்ஷிதாவை பொறுத்தளவுல ஏஞ்சலா இருந்தா என்ன, டெவிலா இருந்தா என்ன, எனக்கு கோவம் வருது, நான் அப்படிதான் கத்துவேன் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் மாதிரி தான் கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல ஏஞ்சலா இருக்கிற பவித்ரா வந்து அன்ஷிதாவை எவ்வளவு கண்ட்ரோல் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் அன்ஷிதாவை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு வழியா அன்ஷிதாவை கண்ட்ரோல் பண்ணி பவித்ரா வந்து வெளியே கூட்டு போறாங்க. வெளியே இருந்தும் அன்ஷிதாவோட கோவம் அடங்கவே இல்லை. அவங்கள பொறுத்தளவுல சாச்சனாவை திட்டி தீக்குறாங்க. நீ எல்லாம் உண்மையான டெவில், நீ தான் குட்டி சாத்தான் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு. ஆமாங்க, நேத்து Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்ல ப்ரோவோக்கார அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரியை எவ்வளவு கேவலமா மார்க் பண்ணியிருந்தாங்க. என்னம்மா இவ்வளவு கேவலமா நீ டாஸ்க்ல ரியாக்ட் பண்ற, அப்படி இருக்கும்போது டெவிலா இருக்கும்போது சாச்சனா பண்ணது எந்த விதத்திலையும் தவறு இல்லையே அப்படிங்கறது என்னோட வாதமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்கை பொறுத்தளவுல Bigg Boss வீடே பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லாங்க. அதே நேரத்துல டப்பா அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல டாஸ்க் என்னன்னே புரிஞ்சுக்காம டெவிலா இருந்துகிட்டு ஏஞ்சலா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே செம மொக்கையா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த அருண் பிரசாத், ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? ஆமாங்க, Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இப்போ அறுபது நாள் ஆக போகுது. அறுபது நாளும் மத்தவங்களை மார்க் பண்றது, மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, மத்தவங்களை ப்ரொவோக் பண்றது, இதை தான் அவங்களோட முழு நேர வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவங்க நல்லவங்களா நடிக்கிறாங்க. உண்மையாவே இவங்க நல்லவங்க நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்லைன்னா உலக மகா நடிப்புடா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.